சாரே தங்கன் சேட்டன் காணிக்கும்னா காணிக்கும்.
ஓ அப்படியே விஷயம்.
ஆவேசம். நாடின் நண்பர்களே
அடா மவனே,
அவங்க அப்புறம் நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு விரட்டிட்டு வருவாங்க, போயிட்டாங்கன்ட்டு.
மிட்டாய் அவடே. எப்படி என்னடா கழுத்துக்கு சுருக்குயா?
அதை டைட் பண்ணி விட்டுக்கு, அப்பதான் பறக்காது.
என்ன
அது என்ன பண்ணா கழுத்தை போட்டு ஆல்ரெடி இது போட்டு இறுக்கி தள்ளிக்கிட்டு இருக்குது. கழட்டி விடுங்கடா.
ரைனக்ஸா ப்ரோ?
ஆ 1350 ரூபா,
எவ்வளோ இது?
150 ரூபா
டாப் கழட்டுறா, கழட்ட முடியுவா? கழட்டி விட்றா, கழுத்த முடியல.
150 ரூபாய்க்கு எங்க அம்மா கோணி போய் அத்தனை கழிச்சிருந்துச்சு.
கழட்டி விட்றா, கழுத்த முடியலடா.
பிஞ்சு போட்டுன்னு என்ன கேட்கக்கூடாது.
மெதுவாக கழட்டு. அவங்க வராங்க ப்ரோ, கை காட்டு.
விரட்டிட்டு வந்துட்டுருக்காங்க.
ஓ இவரும் ப்ரோ, எல்லாருமே வச்சிருக்கிறீங்கப்பா.
நான் என்ன சொன்னேன் அப்புறம்?
சேர்த்து கழட்டாத.
அந்த இடத்துல விட்டு தூக்கிட்டேன் ப்ரோ. வேக தடையே தெரியல. சொல்லலாம், அழுத்தி பிடிச்சிட்டு வருவாங்க.
ம் இங்கே பாரு, நான் வேணான்னு கேட்டீங்களா?
நான் போயிட்டோம்னா
நனைஞ்சாலும் பரவாயில்ல, இதை போட மாட்டேன். அப்படியே தள்ளுது ப்ரோ காத்துல, என்னையே தூக்குது.
வண்டி எல்லார் வண்டியுமே தள்ளுது.
என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் என்ன ரொம்ப தள்ளுதுடா இது. உப்புன்னு உப்பி போயிருது காத்துல அப்படியே.
அவங்க நல்லா ஓட்டிட்டு வராங்க தெரியுமா? உண்மையிலே யூடியூப்
ஏ இல்லடா, இது காத்துல நல்லா உப்பி போயிருது. போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளுது.
அது ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும். ட்ரெக் பண்ணி போகிறோம்ல.
ஆ ட்ரக்கிங் மாடி வா வா குஞ்ச குஞ்ச. ஒரு வேலை வீடியோ எடுங்கிறீங்க, வீடியோ எடுன்னு சொல்லிட்டு புளுத்தியாட்ட போற 80 90
இரு இரு, போனதே 60 தான். கேமரா ஆன் பண்றா, கேமரா ஆன் பண்றாங்க.
சப்பு சப்புன்னு அடிக்கிறாங்க.
அவங்க பின்னாடி வரிசையா வரும்போது நீ எடுத்துடுறா, நான் கை காமிக்கிறேன்டா, ஒவ்வொருத்தரா போவாங்கடா.
எக்ஸைட்டை முதல்ல கழட்டி வீச சொல்லு ப்ரோ.
வேகமா போனா எப்படா வருவாங்க இங்க?
ஊர்லயேடா போனேன்.
80ல அழுத்தி பிடிச்சிக்கிறான். வீடியோ எடு, வீடியோ எடுனா
ஆ அந்த இடத்துல இப்படி எடுத்தால் தானே நாங்கள் வர்றது தெரியும்.
ஏ நான் 60 நீங்க வர மாட்டேன்றீங்களே.
நீ எங்கே ப்ரோ வீடியோ இப்படி எடுத்தால் தானே ப்ரோ வர்றக்கு.
நான்
இங்கேயே வச்சுக்கிட்டு இருந்தால் நாங்கள் எப்படி போகிறது தெரியும்?
அவன் நேரா வச்சிருக்குதான், அவன் சைடு வாங்கி போட்டான் அப்படின்னு அவன்
தூக்கிட்டு அந்த வேகத்தடையில. சரி இந்த இடம் வேணாம், இது சிட்டியா இருக்கு.
தூக்கு தரனாடா
அவுட்ல போயிட்டு நான் சொல்றேன், கை காமிக்கிறேன்.
தம்பி. உடுமலை தாண்டினா தாண்டி சீனிக்கே இருக்கும். இங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
எனக்கு hills இல் யாராவது இன்ட்ரோக்கு வீடியோ எடுத்து கொடுக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
போட்டு பார்க்கும் போதே தெரியும் அந்த அளவுக்கு நீ பண்ணுவீன்னு.
எடுக்கிறோம். ஆ போட்டு அழுத்து அழுத்து, நீ அழுத்து அழுத்து.
கடைசியில் உன் நிலமை இப்படி ஆயிடுச்சே ப்ரோ.
ஜாலியாக இருக்கிற
அதுதான் கண்ணை இருக்குது நேரம் சிக்கி சிக்கின்னு.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ எங்கன்னா காந்தலூரே கிளம்புறோம். உடுமலைப்பேட்டை ஸ்டாப் பண்ணல, இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றுருந்தோம். பாருங்க பாரு, ராஜன் சார் அலப்பறையை கிளப்புறாரு. ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றுருந்தோம். ஒன்று நாங்கள் முன்னாடி போகிறோம், இல்லைன்னா இவங்க 3 பேர் பின்னாடி வந்துடுறாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே காந்தலூர் கிளம்பியாச்சு. இன்னும் காந்தலூர் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்ரு. இன்னும் 2 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு 10 நிமிஷம் கம்மி. அவ்வளோ நமக்கு அவ்வளோ கிலோமீட்டர் காட்டுது. தலைவன் பேச ஆரம்பித்தாருன்னா இண்டிகேட்டரே ஆஃப் பண்ணுறதில்ல. காந்தலூர் அந்த ஒரு ஃபால்ஸை பார்க்குறக்கு 60 கிலோமீட்டர் அழுத்திட்டு போகணுமா? ஏன்னா அந்த ஃபால்ஸ் போயே ஆகணுங்க, நல்லாயிருக்கும். மாறன் நன்மகனே பொன்மகனே முத்தாயவனே உணர்கிறாரோடும் தோற்கா வீரன். ஆக்சுவலாக மழை அந்த பக்கம் வர்ற மாதிரி தான் இருக்குது. பட் கன்ஃபார்ம் நான் சொல்கிறேன், 100% கன்ஃபார்ம் munnar ல மழை இருக்குது. எனக்கு என்னென்னா மிஸ்ட் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் கொஞ்சம். மிஸ்ட் இல்லைன்னா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். Amaravathi dam, Thirumurthy hills, Dharapuram, Karur, Udumalaipettai வந்தாச்சுன்ட்டு நினைக்கிறேன். ஃபாரஸ்ட் ஏற ஆரம்பிச்சாச்சுன்னா யானையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சிக்கிச்சுன்னா நம்மளுக்கு, இல்லைன்னா அதுலுக்கு, அவ்வளோதான். வார என் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன், தீரா உள்ளூற்றை தீண்டவே. தலைவன் ஏர் ஃபில்டரை மாற்றிட்டு தெரிக்கிற அப்படி. பாலத்து மேலே போகணுமா கீழே போகணுமா? மேலே தான் போகணும். ரைட்ரா, இது என்னடா அது? ஏய் ஏய் ஏய், அட்ரா அட்ரா அட்ரா.
என்எஸ் கேப்டன் என் மெமரி கார்டு 256 GB வாங்கி போட்டு வந்துட்டுருக்காரு. அது அவரது மெமரி கார்டு எரர்னு வருது, SD card எரர்னு வருது. அது என்னென்னா, அது ஏதோ ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குதாம்மா அந்த என் மெமரி கார்டில். அந்த பாயிண்ட்டு தான் கோப்ரோக்கு சரியாக இருக்குது, இல்லைன்னா அந்த பாயிண்ட் 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு எரர் தான் வரும் அப்படின்னாங்களாம்மா கோப்ரோ சர்வீஸ் சென்டர்லேயே. அதனால் சரின்ட்டு என்னோட வாங்கி போட்டுக்கிட்டாரு. சரி நம்மளும் லேப்டாப் கொண்டு வராரு, கொண்டு அங்கே போய் munnar இல் போய் எல்லாம் ஃபுல்லாக இது பண்ணிக்க வேண்டியது தான். அடடா அந்த வழி பாருங்க மக்களே, செம்மையாக இருக்குது. அங்கே நேராக தெரிகிறது வந்து munnar மலை தான். அது வேணால் கன்ஃபார்ம். ஆட்டோக்காரன்னா ரைட் லெஃப்டெல்லாம் பார்க்கறதில்ல, அவர் பாட்டுக்கு ரேஸ் கார் ஓட்டுற மாதிரி திரும்புகிறாரு. இங்கே வேறு டயர் இது வேறு ஈரமாக இருக்குது. நம்ம பொறுமையாகவே போகலாம். ஸ்கிட் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் உள்ளது. இது வேறு அந்த இது வேறு போட்டு தோண்டி தோண்டி வச்சுருக்காங்க. சாக்கடைக்குள்ளேயே எங்கே இருக்குது எங்கே வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஓரமாகவே போவோம். ஒவ்வொரு முக்குக்கும் தோண்டி வச்சுருக்காங்க. அவ்வளோதான், அதிலெல்லாம் அடிச்சதுன்னா அவ்வளோதான். இந்த ரூட்டில் வர்றீங்கன்னா இது ஒன்று பார்த்துக்குங்க மக்களே. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒரே மாதிரி இருக்குது, ஒவ்வொரு இடத்துல தூக்கிட்டு இருக்குது. அடிச்சதுன்னா ரிம்பு பெண்டாயிரும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பார்த்து வாங்க. ஒன்றா இந்த சைட்லேயே வாங்க, கார் பின்னாடியெல்லாம் போயிடாதீங்க. ஜிஜி தான் ஏறிட்டு ஏறிட்டு போகுதுன்னு பார்த்தா இங்கே ஒரு ஆகாவலி ஏறிட்டு ஏறிட்டு போகிறான். ஐயோ, இப்போ தான் ஒரு எப்படி சொல்கிறது, திட்டாத குறையில சொன்னார், ஒரே ஸ்பீடில் போங்க ஒரே ஸ்பீடில் போங்கன்ட்டு. இன்னும் 56 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இன்னும் 1.75 மணி நேரம் காட்டுது. ஷிட்.
அந்த இடத்துல அந்த வழி பாருங்கள், ஃபுல்லாக அந்த புளிய மரம், அந்த க்ளோஸ் பண்ணியிருக்க அந்த இதெல்லாம் சூப்பராக இருக்குது. நம்ம ஏரியாவில் எங்கள் ஏரியாவில் எங்கே பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா திங்களூர் ரூட்டில் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி க்ளோஸில் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அதை விட்டா குன்னத்தூர் ரூட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம். உலதுகிறாடு வீரன். பெருந்துறையிலேருந்து இதோட 104 கிலோமீட்டர் ஆயிருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆச்சு. 9:45க்கு தான் போய் சேருவீங்க அப்படின்ற கூகுள் மேப் சொல்லுது. அங்கே ஒரு ஆகாவளி போயிட்டாங்க. அங்கே என்ன ஹோண்டா சிட்டி பறக்கிறா அப்படி. நல்லா இருக்குங்க இந்த ரூட்டு. இந்த இடத்துல பாருங்கள், அந்த புளிய மரம் அதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. வண்டியை ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த ரோட்டுக்குள்ளே போனாவே ஒரு தனி ஃபீல். இந்த இடத்துல ரோடு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, பார்த்து வாங்குவோம். பாட்டு கேட்கலான்னு தான் தோணுது, ஆனால் ஒரு பக்கம் மைண்ட் வந்து என்ஜாய் பண்ணு அப்படின்னும் சொல்லுது. எக்ஸைட் என்ன ஆச்சுன்னே தெரியலையே, கழுத்தில் மாட்டியிருந்தேன். மக்களே இந்த வழி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அடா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 , இங்கே பாருங்க மக்களே, போய்கிட்டே இருக்கலாம். அப்படியே எங்கேயும் நிற்காம இந்த ரோடு அப்படியே முடியாமல் போய்கிட்டே இருக்கும். செக் போஸ்ட்டில் இருக்கிற ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து, தம்பி நிறுத்து, என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ, ரோடு போயிட்டே இருக்கணுமா, நாங்களாம் வேலை பொழப்பு இல்லாமே உட்காந்துருக்கோம் அப்படிம்பாரு. இப்போ தாங்க ஒரு கேஎல் பார்க்குறேன், புல்லட்டு.
இன்ட்ரோ வீடியோ எடுக்கணுங்க munnar இல் தான். என் ஃபோனில் 4Kல வச்சு லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்கணும். அந்த லூஸ்தனமாக அந்த பையன் இவன் நம்மாள் ராகுல் லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்துட்டான் ரீல்ஸ் போடுற மாதிரி. அது எடிட்டிங்காவது அவன் 4Kல பண்ணியிருக்கணும். அவன் எடிட்டிங் வந்து அப்லோடு எக்ஸ்போர்ட் பண்ணதும் 1080ல் பண்ணிட்டான். அவன்கிட்ட 5G இல்லை, 5G phone இல்லை, அதனால் 1080ல் தான் பண்ண முடியும். எடிட்டிங் அவன் தான் பண்ணான். போனால் என் ஃபோனையாவது நான் கொண்டு போய் கொடுத்துருக்கணும். அவனுக்கும் டைம் இல்லை, எனக்கும் டைம் இல்லை. அதனால் அப்படியே இது பண்ணியாச்சு. பார்த்துக்கலாம் விடுங்க. இந்த இடத்துல ரோடு நல்லா தான் இருக்குது. மறையூர் 34. மறையூர் போய் தாங்க போகணும். இன்னும் 30 கிலோமீட்டர் இருக்குது. அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர். அங்கே பாருங்க, அந்த அந்த ஒரு மரமெல்லாம் க்ளோஸில் இருக்குங்காட்டிக்கு அந்த ரோடே பார்த்தீங்கன்னா சீனிக்காக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. வேற லெவல், வேற லெவல். ராஜன் சார்ஸும் வேற லெவல் ரெடியாக இருக்காங்க. நீ வா மாப்பிள்ள, நான் உள்ளே வர்றேன், வணக்கம்டா மாப்பிள்ளன்ட்டு அப்படின்ட்டு. நைட்லலாம் இந்த ரோடு சூப்பராக இருக்குங்க, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும். இன்னைக்கு நைட்டு அலப்பறைய பாருங்க munnar இல். ஃபுல்லாக வீடியோ எடுத்து தள்ளுற பாருங்க. ஃபுல்லாக லேப்டாப்பில் காப்பி பண்ணி வச்சுட்டு லேப்டாப்பும் ஒன்று வாங்கணுங்க. கோப்ரோ வாங்கிட்டு தான் லேப்டாப் வாங்கணும். அது வரைக்கும் எப்படியோ ஒன்று வச்சு மேனேஜ் பண்ண வேண்டியதுதான். என்எஸ்ட் அதான் சொன்னேன் ப்ரோ, munnar இல் மட்டும் மிஸ்ட் இல்லை, அந்த மலையை நீ சாணம் பிடிச்சி கொடுக்குற, அதில் ஏதாவது ஒன்று விலங்குகளுக்கு ஏதாவது ஆச்சு. சின்னார் என்னது இது, நெடுஞ்சாலைத்துறை, மறையூர் 32. அதுக்குள்ளே மலையாளத்தில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. munnar என்ன 74 இருக்குதுங்க. அப்போ இது இல்லையா munnar மலை? My mistake, வேறு ஒன்றும் இல்லை. அதுவும் இல்லாமல் காலங்காத்தால 4 மணிக்கெல்லாம் கிளம்பணும். ஆடு பிரியாணி தான். ஓ, இதுதான் Kerala செக் போஸ்டா? இல்லை, munnar 73, அமராவதி நகர் 5 கிலோமீட்டர்ஸ்.
இன்னும் எல்லாம் ஒத்தையடி பாதையாற்ற போகுது. ரைட்ரா ரைட்டு. இன்னும் 43 கிலோமீட்டர் இருக்குதுங்க. போய்க்கலாம் போய்க்கலாம். மேகம் அப்படியே கருக்கள் போட்டுக்கிட்டே வருது. ஒத்தையடி பாதையாட்டையே போகுது ரூட்டு. சேவ் வைல்ட் லைஃப் வரையாடா. ஆஹா, என்ன இது? ஆஹா, காலையிலேருந்து ஒருத்தன் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்க கூட வாங்கலை. பசங்களோட வந்தால் எங்கெங்க தண்ணி தான், அந்த டீ கடையில் தண்ணி குடித்ததோடு சரி. நான் இன்னும் டீ ஒன்று பிஸ்கட்டு தான் சாப்பிட்டேன், தண்ணி கூட குடிக்கல. இப்படியே தான் போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 8:17. Kerala செக் போஸ்ட் வந்துடுத்து வந்துடுத்து வந்துடுத்து. அப்படியும் கேட்க மாட்டாங்க நம்மளை, நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கேட்டுக்கலாம், எதுக்கும் நிறுத்துறாங்க. இன்னும் கொஞ்சம் முந்தே திருசா பாஸ் வாங்கணுங்க. நம்பர் சொல்லணுமா இருக்கும். 5 வண்டிங்க சார். ஒரு வண்டிக்கு 20 வருவாங்க. Anaimalai tiger reserve forest welcome see you. Aha, forest பாருங்க. இதுக்கப்புறம் தான் சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் தாங்க பார்த்து போவோன்னு, எது வேணா உள்ளே வருங்க. பார்த்து தான் போகணும், பார்த்து பார்த்து போய்க்கலாம். ஏன்னா எல்லாம் ரோட்டு மேலேயே இருக்கும். எது வேணால் வரும். யானையும் நிற்கும், சிறுத்தையும் நிற்கும், காட்டு பன்னியும் நிற்கும். Anaimalai tiger reserve elephant zone non stop, do non stop. Okay, அது ஒரு திரும்ப திரும்ப போகும்போது ஐயோ இது என்னங்க இப்படி ஆடுது, கையை விட்டா செத்த நான்.
இதை பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்காங்க. வந்து அடிச்சதுன்னா அவ்வளோதான். மெதுவாகவே போகலாம், அப்போ தான் யானை ஏதாவது தென்படும். இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா 41 கிலோமீட்டர் இருக்குதுங்க. மறையூர் போய் மறையூர்லேருந்து லெஃப்ட் எடுக்கணும். மறையூருக்கே கிட்டத்தட்ட 30-32 கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு. munnar இன்னும் 70 கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஸ்பீட் லிமிட்டு 30. 30லலாம் யார் போகிறா? மச்சாம்பேரு மதுரை கணக்கண்டா மாப்பிள்ள தேனிலிருந்து. ஒன்றுமே தெரியலையே அப்பா. பைக்குக்கு 20 ரூபா, ஹெல்மெட்டுக்கு கேமராக்கெல்லாம் காசு வாங்கலை. என்எஸ் கேப்டன் ஒருத்தர் வந்தார். ஆ வராரு வராரு. மேபி இந்நேரத்துக்கு யானை எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன். வந்தால் காலையிலே வந்திருக்குங்க. ஜீப் எல்லாமே கொழுக்குமலைக்கு போயிட்டு வர ஜீப்பு தாங்க. டீசல் அடிக்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். சான்ஸ் கம்மி தாங்க யானை பார்க்கறது. மாட்டுச்சுன்னா அடிச்சு நொறுக்கிடலாம். இல்லை எனக்கு என்னென்னா இப்போ ஸ்லோ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதாவது நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. ஸ்பீடு பிரேக்கர் மட்டும் அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. இப்போ ஸ்லோ பண்ணும்போது ஏதாவது அனிமல்ட்டு வந்துச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? ஒருவேளை ஸ்பீடாக போய் அனிமல் ஏதாவது வந்து அடிச்சு தூக்கிட்டோம்னா அதுக்கு ஏதாவது ஸ்பீடு ஸ்லோ பண்ணுற மாதிரி ஸ்பீடு பிரேக்கர் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருக்கலாம் இருக்கலாம்.
இந்த பக்கம் வாய்க்காலாட்டம் இருக்குது, தண்ணி போச்சுன்னா குடிக்க வரும். பட் தண்ணி போகல. டேய் என்னடா அது, ஏதோ வந்துச்சுங்க, மிதிச்சிட்டேன். எலின்னு நினைக்கிறேன். கொன்னுட்டேங்க எலியை. நான் போயிட்டுருக்கேன், அது உள்ளே வந்துருச்சு. யாரும் என்ன பண்ண முடியும்? வீடியோவில் ரெக்கார்ட் ஆச்சான்னு தெரில. சருன்னு உள்ளே வந்துருச்சு. அங்கேயே நின்றுச்சு, ஏற்றிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய யூடியூப்பில் பார்த்தேன், அந்த செக் போஸ்ட்டில் வண்டிக்கு காசு வாங்கலையே, ஆனால் வாங்குறாரு இவர். ஏதோ கொடுக்க வேண்டியது கொடுக்க கடமை, கொடுத்தாச்சு, அவ்வளோதான். நல்லாயிருக்கு hills ரூட்டு. வெயில் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். மழையும் வர்ற மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தா வழுக்குங்க மழை வந்தால். அப்படியே போட்டு வச்சுருக்காங்க.